மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து மதுராந்தகத்தில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாமக சார்பில் மதுராந்தகத்தில் ஒன்றிய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஏ ஜி குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக வன்னியர் சங்க செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், வைத்தி ஆகியோர் பங்கேற்றனர். பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மே மாதம் பதினோராம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
பகுதியில் கிளை கூட்டங்கள் நடத்துவதெனவும் நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் இந்த பகுதியில் நமக்கிட்ட பணிகளை இந்த மாநாட்டிற்காக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அனைத்து நிர்வாகிகளும் உறுதியேற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாநாட்டிற்கு தெற்கு மாவட்டத்திலிருந்து பதினைந்தாயிரம் பேர் வருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள்.
இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சதீஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் பகுதியில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டு அழைப்பிதழை மாநில மகளிர் சங்க செயலாளர் சரளா ராஜு தலைமையில் பாமகவினர் பொதுமக்களிடம் வழங்கினர்.
மே மாதம் பதினொன்றாம் தேதி சித்திரை வன்னிய இளைஞர் பெருவிழாவுக்கான மாநாட்டிற்கான அழைப்பிதழை இங்கே நாம் ப- பல்லவர்மேடு பகுதி பதினைந்தாவது வட்டத்தில் மகளிர் சங்கம் சார்பாக இங்கே அனைவரையும் அழைப்பு விடுத்தோம். இது மக்களுக்கான ஒரு நல நலனுக்கான மாநாடு.
இந்நிகழ்வின் போது மாவட்ட மகளிர் சங்க செயலாளர் சித்ரா நடராஜன் மற்றும் வரலட்சுமி பிரபாகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.